உங்கள் அடகு நகையை வச்சே உங்களுடைய அசல் மற்றும் வட்டியை பாதியாக குறைக்கலாம். அது எப்படின்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நான் 8 மாதத்தில் 1,20,000த்துக்கிட்ட நான் வாங்கின கடனில் அடைச்சிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். நகையை வந்து திருப்புறத்துக்கு என்ன மாதிரி இதெல்லாம் மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி சில டிப்ஸ்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் நகை வாங்கின கடன் வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம், சாரி ஜூலை மாதம். ஸோ 2,75,000க்கு நான் என்னுடைய நகையை அடகு வச்சு நகைக்கடன் வாங்கினேன். இது வந்து ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அடுத்து நான் சொல்ல போகிற சர்வீஸ் சார்ஜும் அப்ரைசர் சார்ஜு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு பேங்க்குக்கும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நகையை வைக்க போகிறீங்க, எமர்ஜென்சி தேவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, எந்த இடத்துல வட்டி குறைவாக தராங்கன்றதை ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு அங்கே வந்து சேருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கனரா பேங்க்கில் வந்துட்டு நகை கடனுக்கான வட்டி விகிதம் ரொம்ப கம்மி. இதே வந்து நான் இப்போ இதே கனரா பேங்க் வந்து ஒரு ரூரல் சைடு இருக்குது அப்படின்னா அந்த பேங்க்குக்கும் அர்பன் சைடு இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது வட்டி வித்தியாசத்தில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து 12.06%ன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற லோன் பார்த்தீங்கன்னா அக்ரி லோன்ற பேரில் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நகைக்கடனாக இருந்தாலுமே. பட் இதே நகைக்கடன் வந்து நான் வந்து திருச்சியில் வைக்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு அதே கனரா பேங்க்கில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ இது இருக்கிற இடத்துக்கும் இருக்கிற பேங்க்குக்கும் பொறுத்து வித்தியாசப்படுன்றது வந்து நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று. அக்கௌண்ட்டுக்கு போடும்போதே அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வீஸ் சார்ஜு, அப்ரைசர் சார்ஜு இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நம்ம கடனாக வந்து நம்மளுக்கு வரவு வைப்பாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் பேங்க்கில் வந்துட்டு நோட் புக்கு பாஸ்புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டும் போதே உங்களுக்கு கடனாக வந்து இதை ரெண்டையும் சேர்த்து தான் ஆட் பண்ணி பிரிண்ட் பண்ணி தருவாங்க. ஆப்பாக இருந்துச்சுன்னா ஆப்பில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு சர்வீஸ் சார்ஜ் அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்து அதனால் வாங்கின அமௌண்ட்டு அதுக்கு வந்து 590 ரூபா. ப்ளஸ் அப்ரைசர் நம்ம நகையை வந்து கணக்கு மதிப்பீடு பண்ணுறாங்க இல்லையா, எவ்வளோ இந்த நகைக்கு இவ்வளோ கொடுப்போம் அப்படின்னா அவருக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 236 ரூபா. ஸோ எல்லாத்தையும் சேர்க்கும்போது 2,75,826 ரூபான்றது என்னுடைய கடன் அமௌண்ட்டு.
சொல்கிறது தான், நம்மளுடைய கடனை ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு மற்ற சேவிங்ஸ் எல்லாம் வந்து பண்ண ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அதோட வட்டி நம்மளுக்கு கூட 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 அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக மாறிடும். நம்ம வந்து அதை கவனிக்காமல் நம்ம புதுசு புதுசாக நம்ம வாங்குறத பொருட்களில் வாங்கிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி கடனை அடைக்கிறதுல நம்ம முனைப்பு காட்டணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வட்டி நம்ம அசல் கட்ட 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 தான் வட்டியும் குறையும். அப்போ நம்மளுக்கு தேவையே இல்லாமல் வட்டி காசுன்றது வெளியே நம்மளோட காசு கை காசு வெளியே போகிறத வந்து நம்ம இதனால் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இல்லை ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்தே பே பண்ணேன். ஃபஸ்ட்டு 25,000 என்னால் மேக்ஸிமம் அவ்வளோதான் பே பண்ண முடிஞ்சுது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நகைச்சிட்டும் அந்த டைமில் நான் எல்லா சிட்டும் முடிச்சிருந்தேன். ஸோ எனக்கு வேறு எந்த சேவிங்ஸும் இல்லாததுனால நான் அப்படி அப்படியே கட்டிகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு 8ஆம் மாதம் வந்து ஆகஸ்ட்லேயும் 25,000 பே பண்ணேன், செப்டம்பர்லேயும் 25,000 பே பண்ணேன். அப்போ வந்து செப்டம்பர் 30வது நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லோன் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 4,301 ரூபாய் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நான் என்னோட இது வந்து பார்த்திங்கன்னா பல்க் பேமெண்ட் மெத்தடு தான். அதாவது நாங்கள் மாதம் மாதம் நம்ம கட்டலாம், கட்டாமையும் இருக்கலாம். மொத்தமாக நம்ம வந்து அந்த ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டும் அசலையும் சேர்த்து கூட கட்டலாம். 2 மந்த்ஸ் இந்த 7வது மாதம் வந்து தான் எனக்கு வந்திருக்கு, அதை விட்டுருங்க. 8, 9 இந்த 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 4,301 ரூபா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. ஸோ இதையும் ஆட் பண்ணி நான் ஆல்ரெடி கட்டியிருந்தேன் ஒரு 50,000, அதை மைனஸ் பண்ணி ப்ளஸ் இந்த 4,301 ரூபாயையும் இந்த ஆட் பண்ணோன்னா நான் எனக்கு இன்னும் பேலன்ஸ் வந்து 2,30,127 ரூபாய் இருந்தது. இதில் அக்டோபர் மாதமும் நவம்பர் மாதமும் நான் 15,000 தான் கட்டியிருப்பேன். அந்த மாதம் வந்து எங்களுக்கு எமர்ஜென்சி மெடிக்கல் செலவு ஒன்று வந்துருச்சு. அப்புறம் குழந்தையுடைய பிறந்த நாள், அது சின்ன குழந்தைன்றதுனால நம்ம குறைஞ்சபட்சமாவது ஏதாவது நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அது ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தையோடைய எல்ஐசி ஜீவன் தருணுக்கு நாங்கள் ப்ரீமியம் பே பண்ணுற மாதமும் வந்துடுது. ஸோ அதனால் எங்களால் வந்து அந்த இதெல்லாம் பண்ண வேண்டியது இருந்ததுனால அவ்வளோவா எங்களால் வந்து சேமிக்க முடியல. அதனால் அதை மீதி வந்து இருந்ததை அப்படியே அப்படியே கட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் இந்த 2 மாதமும் 15,000. அடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிறிஸ்மஸ் செலவு, நியூ இயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பண்டிகை வந்தால் அதுக்கும் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். பொதுவாகவே நாங்கள் பண்டிகைக்கெல்லாம் வந்து நாங்கள் பெருசாக செலவு பண்ண மாட்டோம். ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா எப்போ எனக்கு ஆஃபர் வருதோ அந்த டைமில் நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எடுக்கிற செலவெல்லாம் இல்லை, குழந்தைக்கு எடுக்கிற செலவு மட்டும்தான் இருந்தது. நாங்கள் பொதுவாக பண்டிகை அப்போ ஊருக்கு போயிடுவோம், அதனால் வந்து மற்ற செலவுகள் எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த தடவை நாங்கள் வந்து இங்கே இருந்ததுனால அந்த கொஞ்சம் செலவாயிடுச்சு. ஸோ அதனால் என்னால் 20,000 தான் அந்த மாதமும் கட்ட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஜனவரியில் வந்து நான் சிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா கோல்டு வந்து ரேட்டு வந்து இன்னும் இந்த ஒரு வருஷத்துக்கு எண்டுக்குள்ளே இன்னுமே டபுளாக ஏறிடும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம். ஸோ அதனால நம்மளால் சேர்க்க முடிஞ்ச காலத்தில் தான் சேர்க்க முடியும். நான் இப்போ வந்து வெறுசாக வந்து எல்லா பணத்தையும் இது அடைக்கிறதுக்கு மட்டுமே நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, அந்த டைமில் நான் கோல்டு வாங்கணும்னு நினச்சா கூட என்னால் 4 கிராம் வாங்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு 2 கிராம் தான் வாங்க முடியும். ஆனால் தங்கத்தோட மதிப்பு ஏறிட்டு போகும்போது அதுவும் ஒரு வகையான டபுள் லாபம், இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய சேமிப்பாகவும் இருக்குது. அதனால நான் ரெண்டுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், சிட்டும் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு வந்து அந்த பணத்தை அப்படியே இன்னும் பாதியாக குறைச்சி 12,000மாக கட்டியிருக்கேன். இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஓரளவுக்கு தங்கம் இருக்குது, உங்களுக்கு வந்து தேவையான அளவு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முழுசுமாகவே லோன் அடைக்கிறதுக்கு நீங்கள் பே பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட தங்கமே இல்லை, எனக்கு தங்கமே கிடையாது, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த லோன் வந்து கட்டும்போது கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் பெருசாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் மாதம் ஒரு கிராமாவது சேர்க்குற மாதிரியாவது நீங்கள் ஒரு சிட்டு ஸ்கீமோ இல்லை ஒரு டிஜிகோல்டுலேயோ எதுலேயோ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த தங்கத்தோட லாபம் ஒரு வருஷம் எண்டுலேயே உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் தான். அதுக்காக நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, முழுசாக நீங்கள் கட்டாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் சைட் பை சைட் கட்டணும். அது கட்ட போக எப்படியாவது மினிமம் ஒரு கிராமாவது வாங்க முயற்சி பண்ணுங்கள். இல்லை 500 மில்லியிலையாவது டிஜி கோல்டுன்னும் போது 100 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு தங்கம் சேமிக்கலாம். அதனால் குறைஞ்சபட்சம் அந்த மாதம் எவ்வளோ சேமிக்க முடியுதோ அதை வந்து நீங்கள் டிஜி கோல்டில் வந்து சேமித்து வைங்க. ஸோ இது ஒரு என்னோட குட்டி சஜஷன். ஸோ என்னால் வந்து இது வரைக்கும் கட்டி இந்த பிப்ரவரி வரைக்கும் வந்து இது வரைக்கும் கட்டினது போக இன்னும் எனக்கு கட்ட வேண்டிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 1,56,127 ரூபா. ஸோ இது வரைக்கும் நான் வாங்கினது வந்து 2,75,826ல் இன்னும் எனக்கு கட்ட வேண்டிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 1,56,127 ரூபா. இதனோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 1,19,699 ரூபா. கிட்டத்தட்ட 1,20,000 ரூபா வந்து நான் இது வரைக்கும் இந்த 8 மாதத்தில் பே பண்ணியிருக்கேன். சிட்டு ஆரம்பிக்காமல் இருந்திருந்தேன்னா இதுவுமே வந்து என்ன நான் கிட்டத்தட்ட ஒரு 80,000 வரைக்குமே நான் கொண்டு வந்திருந்திருப்பேன். ஸோ ஆனால் எனக்கு வந்து அதுவும் முக்கியமாக இருக்கிறதுனால நகைக்கடன் அடைக்கிறதுலேயும் கோல்டு வாங்குறதுலேயும் அதனால தான் வந்து ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதில் வந்து சில டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? டிப்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, நகையை வந்து ஃபஸ்ட்டு மீட்கிறது. மீட்கிறது அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு லட்சத்துக்கோ இல்லை 2 லட்சத்துக்கோ வச்சுருக்கீங்க.
சில நேரத்தில் வந்து 1, 2, 3 நகையாக அந்த மாதிரி கூட சேர்த்து வச்சுருப்பீங்க. நான் சொல்கிறது ஒரே நகையாக வச்சுருக்காம குட்டி குட்டி நகையாக சேர்த்து வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுருக்கும் போது நீங்கள் ஓரளவுக்கு ஒரு பாதி அமௌண்ட்டு நீங்கள் வாங்கின கடனில் ஒரு பாதி அமௌண்ட்டு வாங்க அடைச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் வந்து உங்கள் நகைகளில் ஒரு சில நகைகளை உங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற நகையை நீங்கள் திருப்பிட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் பேங்க்கில் சொல்லி இவ்வளோ தூரம் பாதி அடைச்சிருக்கோம், அதுக்கான மதிப்புக்குண்டான அந்த மதிப்புக்குண்டான நகையை வந்து நீங்கள் மீட்டு வாங்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது என்ன அப்படின்னா அப்போ இன்னுமே உங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், உத்வேகம் கிடைக்கும். ஒரு எந்துவாக நம்மளும் சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம சீக்கிரம் அடைச்சி ஒரு நகையை திருப்பிட்டோம், இன்னும் 2 தான் இருக்குது, நம்ம திருப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நகை மதிப்பு உயரும்போது அதை கணக்கிட்டு வட்டி அசலாக அடைக்கிறது. அது என்ன அப்படின்னா, அமௌண்ட்டுக்கு உங்கள் நகையை அடகு வச்சுருப்பீங்க.
அந்த லோன் அமௌண்ட் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கலாம், இல்லை 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த நகை லோன் வந்து நீங்கள் எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த நகை லோன் வந்து வாங்குற அன்னைக்கு கோல்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்தீங்க அப்படின்னா 4600 சில்லற அந்த மாதிரி இருந்திருக்கும். போன வருஷம் வச்சுருந்தா கூட 5100 அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா நகை வந்து கோல்டு ரேட் வந்து 5700, 5600 கிட்டத்தட்ட வந்து அந்த டிஃப்ரென்ஸில் இருக்குது. அப்போ போன 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் இன்றைக்கும் 1000 ரூபாய் ஒரு கிராமுக்கே வித்தியாசமாகுது. இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த தப்பு பண்ணுறது என்னன்னா, அவங்களுக்கு பணம் இல்லை, அடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு சில நேரத்தில் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சில பேர் என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட அடைக்கிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொற்பமான அமௌண்ட்டை ஏதோ மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு கட்டணும் அப்படின்னு, நகை மூழ்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கட்டுவாங்க. அவங்களுக்கு ஆனால் வந்து அது தெரியவே இல்லை. இந்த 1000 ரூபான்றது உங்கள் நகையோட மதிப்பு வந்து இப்போது உங்கள் பேங்க்கில் இருந்தாலுமே அது வந்து உயர்ந்திருக்கு. அப்போ நீங்கள் அன்னைக்கு வச்சது வந்து 4600னா பேங்க்கில் அதுலேருந்து ஒரு 1000 ரூபாயில் தான் உங்களுக்கு கம்மியாக தான் பணம் கொடுத்துருப்பாங்க. அப்போது இன்றைக்கி நீங்கள் ரேட்டு பார்த்து படி பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இன்றைக்கி கொடுக்குற ரேட்டு வந்து நீங்கள் வச்ச அன்னைக்கு விட கூட தான் இருக்குங்க இல்லையா? அப்போ அந்த ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பேங்க்கில் சொல்லி மென்ஷன் பண்ணி அதற்கு உண்டான பணத்தை தயவுசெய்து அதை நிறைய பேர் என்னன்னா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அதையும் போய் வாங்கிட்டு வந்து வேற ஏதாவது செலவுக்கு தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கடன் அடைக்க ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பணத்தை உங்களுக்கு இப்போ கூட கிடைக்க வேண்டிய பணத்தை நீங்கள் அதை முறையாக கணக்கிட்டு அதை கேட்டு அதை வாங்கி அந்த பகுதி, அந்த பெரும் பகுதியை நீங்கள் வட்டி ப்ளஸ் அசலுக்கு அடைச்சிடலாம். இல்லை அசலை கூட மேஜராக வந்து நீங்கள் அடைக்கலாம். அப்படி அடைக்கும் போது இது வரைக்கும் நீங்கள் கட்டாமல் இருந்திருந்த வட்டி ப்ளஸ் அசல் வந்து ரொம்ப கம்மியாகும் போது இன்னுமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு பணம் அது அமௌண்ட் கம்மியாகும் போது அடைக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நான் இந்த பாயிண்ட் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வச்சிருந்த மதிப்புக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் எனக்கு ப்ரைவேட்டில் வச்சதை பற்றி தெரியலங்க. பேங்க்கில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பேங்க்கில் இருக்கிற நல்ல ஒரு எம்ப்ளாயீஸ்லாம் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் ரிலேட்டிவ்லாம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஃபோனே பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணியே வந்து உங்களோட மதிப்பு நீங்கள் இவ்வளோக்கு லோன் எடுத்தீங்க, ஆனால் இன்றைக்கி கோல்டோட ரேட்டு இவ்வளோ, இந்த அதிகமான தொகை வந்து எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வாங்கி முக்கியமான வீட்டு செலவுகள் அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாமல் உங்கள் நகையை அடகு வச்ச நகையவே வட்டியும் அசலையும் அடைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்டு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற சேமிப்பையும் மற்ற செலவையும் நீங்கள் தவிர்த்துட்டாலே ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் வாங்கின கடனை வந்து தாராளமாக அடைக்கலாம். மினிமம் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு சம்பளம் வாங்குறவங்க ஒரு 20,000 30,000 வாங்குறவங்க சம்பளம் வாங்குறவங்க வீட்டில் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த 1 லட்சம் 2 லட்சம் கடனை வந்து ஒரு வருஷத்துல அடைக்க முடியும். ஆனால் என்னன்னா மற்ற சேமிப்புக்கோ மற்ற செலவுக்கோ முக்கியத்துவம் தரக்கூடாது. சேமிப்புன்றதை விட செலவுக்கு தான் நம்ம வந்து நம்மளுக்கு தெரியாமல் நிறைய சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய போகும். ஸோ எதெல்லாம் வந்து எந்தெந்த செலவெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். நான் வர அப்கமிங் வீடியோலையும் நான் போடுறேன் எந்த மாதிரி செலவெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச அந்த தப்பையும் நீங்கள் செய்யாதீங்க. இப்போ நகை விலை உயர்ந்துரும்னு சொல்லி சில பேர் சொன்னதுனால நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு வந்து ஆர்வமாக போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு இப்போ நான் யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா நகையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டினதுலேருந்து இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் இந்த 3 மாசமாவும் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது ஏறலாம், இறங்க கூட செய்யலாம். ஒருவேளை இறங்குச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து நான் சீக்கிரமே கட்டும்போது எனக்கு வட்டி வந்து எனக்கு லாபமாக இருக்கும் இல்லையா? என்னோட பணம் வட்டியாக வந்து செலவாகிறத தவிர்க்கலாம் இல்லையா? அந்த ஒரு முன் யோசனை இல்லாமல் நான் கொஞ்சம் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருந்தாங்கன்னா ஓகே, அந்த மாதிரி எதுவும் இல்லை, வீட்டில் ஒரு சம்பளம் தான். ஆனால் அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் அந்த சம்பளம் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் தயவுசெய்து ஃபஸ்ட்டு நகை கடனை அடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் சேமிப்பு அதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு சின்ன தகவலோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.